கும்பகோணம் அருகே உள்ள தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமைய பெற்றது சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இது பிரபவம் முதல் அட்சய முடிய உள்ள அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமைய பெற்ற கட்டுமலை கோவிலாகும். தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்து பெருமை பெற்றது இத்தலம். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். நக்கீரரால் திருமுருகாற்று படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடல் பெற்ற தலமும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பாத தரிசனம் அருளிய சிறப்புடைய தலம் என்ற பெயரும் பெற்றது இந்த சுவாமிமலை திருத்தலம். இத்தகைய சிறப்பு பெற்ற நான்காம் படை வீடான சுவாமிமலையில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை திருவிழா பதினோரு நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான திருக்கார்த்திகையை முன்னிட்டு இன்று வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அங்க சிறப்பு மலர் அலங் அலங்காரத்தில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் தேரில் எழுந்தருள தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கொட்டு மழையில் முருகனுக்கு அரோகரா அரோகரா என்று முழக்கங்களை எழுப்பியவாறு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். தொடர்ந்து இரவு தங்கமயில் வாகனத்தில் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீப காட்சியும் நடைபெறுகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் சைவ சமய குரவர்கள் நால்வரால் பாடல் பெற்றதுமான முக்கண் முனிவரால் பூஜிக்கப்பட்டதுமான அருள்மிகு ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் கார்த்திகை மாத கிருத்திகையை ஒட்டி விநாயகப் பெருமான், ஆட்சீஸ்வரர், இலங்கினி அம்மன், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு காலை மகா அபிஷேகம், அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. அதன் பின்னர் மாலை ஆறு மணிக்கு கோவில் கோபுரங்களில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. கோவில் வளாகத்தில் உற்சவ மூர்த்திகளுக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரமும் மேல தாளங்கள் ஒலிக்க தலைமை சிவாச்சாரியார் சங்கர் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளும் கோவிலின் உட்பிரகார வளாகத்தில் வலம் வந்தனர். சுவாமிகளுக்கு உரிய வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து அருள் பாலித்தனர். கோவிலின் எதிரே சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி, அம்மன், முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
உலக புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவை ஒட்டி தினமும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயாரட்சை பூஜைக்கு பின் சண்முகார்ச்சனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஆறாம் நாளான நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயாரட்சை பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பரணி தீபம் மூலவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அங்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. பின்னர் சண்முகார்ச்சனை, சண்முகர், வள்ளி தெய்வானை, சின்ன குமாரருக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. பின்னர் சப்பரத்தில் எழுந்தருளிய சின்ன குமாரசுவாமி தங்கத்தேரில் ஏற்றப்பட்டு தங்கரத ஊர்வலம் மலைக்கோவில் சுற்றி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை தீப திருவிழாவில் இன்று பழனி முருகன் கோவிலில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடக்கிறது. முன்னதாக சண்முகார்ச்சனை, சண்முகர் தீபாராதனை நடைபெறுகிறது. பின்னர் சாயாரட்சை பூஜை, சின்னகுமாரர் தங்கமயில் வாகனத்தில் உலாவரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து மலைக்கோவிலில் நான்கு திசைகளில் தீபமேற்றும் நிகழ்ச்சி நடக்கிறது. இதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மலைக்கோவில் தீபஸ்தம்பத்தில் கார்த்திகை தீபமேற்றுதல், சொக்கப்பனை கொளுத்துதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடக்கிறது. மலைக்கோவிலில் திருக்கார்த்திகை தீபமேற்றும் நிகழ்ச்சியை ஒட்டி இன்று மதியம் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும், தங்கரத உலா இன்று ஒரு நாள் மட்டும் நடைபெறாது எனவும் கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒன்பது நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பத்தாம் நாளான இன்று அதிகாலையில் அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கருவறை முன்பு ஐந்து மடக்குகளில் நெய் நிரப்பி பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனை இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் கற்பூரம் ஏற்றி பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தேனை வண்டு மொய்ப்பது போல கிரிவல பாதையில் பக்தர்கள் கூட்டம் மொய்த்து வருவது கழுகு பார்வை காட்சியில் ரம்யமாக உள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென்மகாதேவ மங்கலம் கிராமத்தில் நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரத்தில் உலக பிரசித்தி பெற்று பர்வதமலை அமைந்துள்ளது. இந்த மலையின் உச்சியில் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மராம்பிகை உடனுரை மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற இருப்பதை ஒட்டி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரமுள்ள மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்காக பஞ்சலோகத்திலான இரண்டரை அடி உயரமும் இரண்டடி விட்டமும் கொண்ட கொப்பரை தற்போது மலையடிவாரத்திலிருந்து நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரமுள்ள பர்வத மலை நோக்கி எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சரவணன், அதிமுக அக்ரி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டவர்கள் பங்கேற்று தீபமேற்றும் கொப்பரையை அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சுமார் ஐந்து மணி நேரத்தில் தீபமேற்றும் கொப்பரை விழா குழுவினரால் மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு சரியாக மாலை ஆறு மணி அளவில் மகாதீபம் ஏற்றப்படும். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மலையடிவாரத்திலிருந்து தீபமேற்றும் கொப்பரை, நெய், நல்லெண்ணெய், காடா துணி உள்ளிட்டவைகளையும் அபிஷேக பொருட்கள் அனைத்தையும் தலையில் சுமந்தவாறு ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரமுள்ள மலை உச்சிக்கு கொண்டு செல்லும் பணி தற்போது துவங்கியுள்ளது. மேலும் பாதுகாப்பு பணியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பக்தர்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக போளூர், செங்கம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் வயதானவர்கள், இதய நோய் உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட நோய் தொற்று உள்ளவர்கள் மலையேற தடை செய்யப்பட்டு அதற்கான அறிவிப்பு பலகைகளும் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ளன. மேலும் வனத்துறை அதிகாரிகளின் தீவிர சோதனைக்கு பிறகு பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவதால் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாது என்று வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டத்தில் கடமலைக்குண்டு அருகே தங்கம்மாள்புரம் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள மலை மீது தென் திருவண்ணாமலை என்று கூறப்படும் உண்ணாமுலை அம்மாள் உடனாகிய ஓம் ஸ்ரீ பவளக்குன்றீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்த குன்றின் மேல் அமைந்துள்ள திருக்கோவிலாகும். மேலும் திருக்கோவிலில் தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கார்த்திகை மாதத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு தீப திருவிழா நடைபெற்றது. அதிகாலையில் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. காலை முதல் தொடர்ந்து அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த தீப திருநாளில் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து பரணி தீபம், திருவாசக திருமுடி ஊர்வலம் நடைபெற்றது.
சதுரகிரி அன்னதான சிவனடியார்கள் திருக்கூட்டத்தாரின் திருமுறை திருவாசக வேள்வி விண்ணப்பம் நடைபெற்றது. தொடர்ந்து கார்த்திகை தீபம் ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த தீப திருவிழாவில் திருமுடியில் இருக்கும் நெய் தேங்காயை தீப ஜோதிக்கும் திருவாசக புத்தகம், விருட்சம், வில்வக்காய், மூலிகை, திருநூறு ஆகிய பூஜை பொருட்கள் பக்தர்களுக்கு தானமாக வழங்கப்பட்டது. தங்கம்மாள்புரம் சதுரகிரி அன்னதான சிவனடியார்களின் கைலாய வாத்தியம் முழங்க பரணி தீபம் ஏற்றும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை ஓம் ஸ்ரீ பவளகுன்றீஸ்வரர் வழிபாட்டுக்குழு நிர்வாகிகள், பவளகுன்றீஸ்வரர் பிரதேச வழிபாட்டுக்குழு மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றது. இந்த தீப திருவிழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் சிறப்பானதாகவும் ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலம் மூலவர் ஆதிநாதர் நின்ற திருக்கோலம். தாயார்கள் ஆதிநாதவல்லி, குருகூர் வல்லி என இரண்டு நாச்சியார்கள். இத்திருத்தலத்தில் ஆழ்வார்களில் முதன்மையானவரான சுவாமி நம்மாழ்வார் திருஅவதாரம் செய்தார். சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தில் கௌசிக துவாதசியை முன்னிட்டு கருட சேவை நிகழ்ச்சி நேற்றிரவு சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக திருக்கோவில் சாயாரட்சை முடிவடைந்ததும் சுவாமி நம்மாழ்வார் அன்ன வாகனத்திலும் உற்சவர் பொலிந்து நின்ற பிரான் பெரிய திருவடியான கருடன் மீதும் எழுந்தருள செய்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜி எஸ் சுவாமிகள் அத்தியாபக கோஷ்டினருடன் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சாமவேத சாரமான திருவாய்மொழி பாசுரங்களை விண்ணப்பித்தனர். முதலில் சுவாமி நம்மாழ்வார் எழுந்தருளி குடவரை பெருவாயிலில் காத்திருக்க கருட வாகனத்தில் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்ததும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஆழ்வாரும் சுவாமியும் வீதிகளில் உலா வந்தனர். ஜி எஸ் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பக்தர்கள் நாம சங்கீர்த்தனம் செய்தபடி பின் சென்றனர். திரளான பக்தர்கள் கருட சேவை நிகழ்வினை கண்டு வணங்கினர். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரும் திருக்கார்த்திகை தீப திருவிழா இரண்டு தினங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்கு முதல் நாள் பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றப்படும். அதன்படி நேற்று மாலை திருக்கோவில் சாயாரட்சை பூஜைகள் முடிவடைந்ததும் சுவாமி நெல்லையப்பர் சன்னதி மகா மண்டபத்தில் ஹோமங்கள் நடைபெற்று அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பரணி தீபத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமி மூலஸ்தானத்திலிருந்து தீபம் எடுத்து வரப்பட்டு பரணி மகாதீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபத்திற்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்றைய தினம் இந்த பரணி தீபம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சுவாமி சன்னதி முன்பு வைக்கப்படும். மகாருத்ர தீபம் எனப்படும் சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெறும்.
முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. சிறப்பாக கார்த்திகை தீப திருநாளில் கடற்கரையில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு நேற்று இரவு நடைபெற்றது. இதற்காக இதை முன்னிட்டு கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூபம், ஆறு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்றது. மூலவர் மற்றும் சுவாமி ஜெயந்திநாதருக்கு கார்த்திகை சிறப்பு அபிஷேகம் நடந்தது. மாலையில் மகா மண்டபத்தில் உள்ள அனைத்து சன்னதிகளிலும் நாரணி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து கடற்கரையில் இருபத்தி ஐந்து அடி உயர சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. பின்னர் அதைத் தொடர்ந்து சண்முக விலாச மண்டபத்திலிருந்து சுவாமி ஜெயந்திநாதருக்கு சிறப்பு தீபாராதனையும் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் எழுந்தருளி உட்பிரகாரம் வலம் வந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள குன்றக்குடி நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாத முருகப்பெருமான் திருக்கோவிலில் திருக்கார்த்திகை திருநாளை முன்னிட்டு மலைக்கோவிலில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் அரோகரா என்ற பக்தி முழக்கத்துடன் மகாதீபத்தை கண்டு வழிபாடு செய்தனர். முன்னதாக ஸ்ரீ ஸ்ரீ தவத்திரு ஸ்ரீ பொன்னம்பல அடிகளார் சிறப்பு பூஜை நடத்தி பரணி தீபத்தை ஏற்றினார். தொடர்ந்து சொக்கப்பனை தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் கோவில் மண்டபத்தில் வள்ளி தெய்வானை தேவியர்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளிய உற்சவர் ஸ்ரீ சண்முகநாத பெருமான் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், நாக தீபம் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏழுமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள இசை முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷங்களிட மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. முருகப்பெருமான் பல்லக்கில் எழுந்தருளி கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீப தரிசனம் செய்தனர். கார்த்திகை மாத திருத்திகையை ஒட்டி மூலவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. மூலவர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவில் வளாகத்தில் யாகசாலை பூஜை செய்யப்பட்டது. அதேபோல் கோவில் வளாகத்தில் காலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. மூலவரிடம் பூஜை செய்யப்பட்ட கொப்பரை தலையில் சுமந்தபடி கோவில் உட்பிரகாரம் எடுத்து வரப்பட்டு உற்சவ மூர்த்தியிடம் பூஜிக்கப்பட்ட பின் பரணி தீபமானது மகாதீபத்துடன் சேர்க்கப்பட்டு சங்குக்கண்ணர் மண்டபத்தின் மேல் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த மகாதீப ஜோதி ஏற்றப்பட்டதை தொடர்ந்து கோவில் முன்பு சொக்கப்பானை என்ற பெருஞ்சோதி தரிசனம் செய்யப்பட்டது.
பக்தர்கள் மயிலம் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷமிட்டபடி சுவாமி தரிசனம் செய்தனர். உற்சவர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்தார். அப்போது பக்தர்கள் அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, மயிலம் முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷங்களை எழுப்பியபடி வலம் வந்தனர். தீபத் திருவிழாவை ஒட்டி விழுப்புரம், திண்டிவனம், புதுச்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர்.